அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தோம்னா பெருக்கல் முறையில் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பதிமூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும். அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும், நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் பிசி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி எழுபத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி எழுபத்தேழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ இருபது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபது எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபது. அடுத்து பார்த்தோம்னா இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு நூற்றி ஐம்பத்தொன்பது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல் மூணு நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி அஞ்சு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஜீரோ பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினஞ்சு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி எட்டு பத்து. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு நான் கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எண்பது அறுநூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு நூற்றி முப்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம்.
ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி எட்டு. இதில் முதல்ல மூணு நம்பர் நானூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இதில் முதல்ல மூணு நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி மூணு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதினொன்று முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தெட்டு நானூற்றி எண்பத்தாறு. இதில் முதல்ல மூணு நம்பர் நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி எட்டு. அடுத்து பார்த்தோம்னா இரநூத்தி ஐம்பத்தாறு எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினெட்டு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதல்ல மூணு நம்பர் ஆறு இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஏழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூறு நூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதிமூணு எழுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது முந்நூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொன்பது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் பார்த்தோம்னா ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்நூற்றி எண்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தேழு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம்.
எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நூற்றி ஐம்பத்தி எட்டு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி எட்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி நாலு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தோம்னா பிசி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. அதாவது ஐநூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி எழுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபி போர்டில் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தாறு ஜீரோ ஜீரோ எட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.